நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம் தோழர். அதாவது சமூக வலைத்தளங்களில் ஒரு நியூஸ் கட்டு, ஏதோ ஒரு பேப்பரில் ஒரு ஆர்டிக்கல் வந்துருக்குது. அந்த ஆர்டிக்கல் வந்து கட் பண்ணி அது ஒரு செய்தியாக சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் பரப்பிக்கிருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் முக்கோண வடிவ ஆட்சி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல். முக்கோண வடிவ ஆட்சினா அதாவது ஒரு முக்கோணத்துக்கு மூணு ஷேப் இருக்கும் இல்லையா, அந்த மூணு ஷேப்பில் மூணு முனையில் ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று கம்யூனிஸ்ட், இன்னொன்று viduthalai siruthaigal katchi அப்படின்ற மாதிரி அதனை மையப்படுத்தி தான் ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ இதுதான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்குது. ஸோ அதுக்குள்ளே நிறையா செய்திகள் சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்ன அப்படின்றதையும் கூட ஒரு ஜஸ்ட் ஒரு கலந்துரையாடல்கள் மாதிரி மேற்கொண்டுடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர் வணக்கம். தோழர் பார்த்துருப்பீங்க, நீங்களும் கூட அந்த நியூஸ் கட்டு வந்து பார்த்துருப்பீங்க.
வணக்கம் தோழர்.
முக்கோண வடிவ ஆட்சி அவங்க வந்து எதை சொல்ல வராங்க ஆக்சுவலாக?
அவருடைய கட்டுரையில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய ஆர்டிக்கல், ஆனால் அது வந்து நியாயமான இதாக எனக்கு மனசில் படுது, அதை நானும் சொல்கிறேன்.
ம் முக்கோண வடிவ ஆட்சி தான் நடக்குன்றீங்க.
நடக்குன்ற வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, தனி பெரும்பான்மை யாரும் வர முடியாது. அது திமுகவாக இருக்கட்டும்,
ம் ஏங்க இரநூறு தொகுதிக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுக்கிறாங்க திமுக. ஆனால் தொங்கு சட்டமன்றம் வருன்ற மாதிரி மையப்படுத்தி நீங்கள் சொல்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு.
திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், மூன்றாவது அணி கூட ஏதாவது ஒன்று உருவாகலாம்.
ம்
இந்த விஜய் வேற இருக்கிறாரு இப்போ.
ம் ம் ஆ ஆ ஆ
இப்படி இந்த மூன்று அணிகளுக்குள்ள போட்டி கண்டிப்பாக நடக்கும்.
ம் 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 ம்
ஏடிஎம்கே ஒரு அணியாகவும் நிற்கும், விஜய் ஒரு அணியாக நிற்பார், திமுக ஒரு அணியாக நிற்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து தனி மெஜாரிட்டியாக எந்த கட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓ
ஆளுங்கட்சி இப்போ ஆளக்கூடிய கட்சிக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நடைமுறைப்படுத்தினாங்களா அப்படின்ற விவாதம் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறி இருக்கு.
ம் ம் ஓ ஆ
என்ன தேர்தல் வாக்குறுதி முன்னாடி சொன்னாங்க, இன்னைக்கு அதை செஞ்சிருக்காங்களா?
ம் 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 ம்
அட்லீஸ்ட் அந்த தேர்தலுக்கு முன்னாடி எதெல்லாம் நல்லது இந்த மக்களுக்கு செய்யணும்
இல்லை, நாங்கள் எங்களுடைய ஆட்சியை வந்து நிறையா மக்களுக்கான நலத்திட்டங்கள் எல்லாமே எங்கள் ஆட்சியை தவிர வேறு யாரும் பண்ணினதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பங்கள் கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் அசால்ட்டாக இல்லைன்ற மாதிரி சொல்கிறீங்க.
இல்லை. அவங்க மனப்ப ஒரு நம்ம கிராமப்புறத்துக்கு போவோமே, கிராமப்புறங்களில் பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டாவது படிச்சிருந்தோம்னா ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார பெண் பெண்களாக இருக்கலாம், அதுக்கடுத்து பட்டியல் சமூக பெண்களாக இருக்கலாம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆ ம் கண்டிப்பாக.
இவங்கெல்லாம் திருமணம் ஆகும்போது வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பவன் தங்கம் தாலி கொடுத்தாங்க. அது வந்து பார்த்தோம்னா பெரிய உதவியாக இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம சாதாரண விஷயம், இன்னைக்கு ஒரு பவுன் வந்து ஐம்பதாயிரமா அறுபதாயிரத்துக்கு மேலே போயிருக்கு.
ஆ அறுபதாயிரம் ரூபா இன்னைக்கு.
அறுபதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபான்றது வந்து ஒரு அரசாங்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு குடும்பத்தில் தாலி கூட போட முடியாத அவல நிலை இந்த மக்களுக்கு இருக்குது அப்படின்றதுல தான் அப்படி ஒரு திட்டம் இருந்துச்சு.
ஆ கண்டிப்பாக. ஆமாம்.
ஆனால் அந்த திட்டம் வந்து பார்த்தோம்னா திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி அந்த திட்டத்தை கைவிட்டாங்க.
இதெல்லாம் வந்து அவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அஃபெக்ட் பண்ணுன்ற மாதிரி சொல்கிறீங்க.
கண்டிப்பாக போகிறோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா கிராமப்புறத்தில் வந்து நிறையா பெண்கள் நாங்கள்லாம் இருக்கும்போது கல்யாணம் முடிக்கும் போது எங்களுக்கு வந்து ஒரு வகை தங்கம் கொடுத்தாங்க, தாலி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு ஒரு தாட் இந்த கிராமப்புற மக்கள்கிட்ட இருக்குது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
குறிப்பாக வந்து பட்டியல் சமூக மக்கள்கிட்டையும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட அந்த இது இருக்குது.
ம் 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 பிசி பேசிட்டேன்.
ஆனால் வந்து அது வந்து திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அது அது கைவிட்டாங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு டிராபேக் வந்து ஒரு மனசில் ஓடிட்டு தான் இருக்குது.
ம்.
ஒரு நம்ம சொன்ன தங்கம் போச்சு, அதை வந்து பார்த்தோம்னா மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் மக்கள் யாரும் மறக்கலை.
ம். மக்கள் மனசுல இருக்கு இன்னும் அந்த ஆ.
ஒன்றும் இல்லை, எடப்பாடி ஆட்சியில் ரெண்டாயிரம் பொங்கல் கொடுத்தாரு.
ம். ம்.
பொங்கல் இருந்தால் ரெண்டாயிரம் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
ரெண்டாயிரம் கொடுத்தோன்னே மக்களுக்கு பயங்கர சந்தோஷம், ஹேப்பி ஆனாங்க.
ஆமா. அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அப்ப அவங்களே டிமாண்ட் பண்ணாங்க. திராவிட முன்னேற்ற கழகமே ரொம்ப டிமாண்ட் பண்ணாங்க. என்னங்க நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்ணீங்க பண்ணாங்க.
இன்றைக்கு இருக்கு இன்றைக்கு
ஆனா இன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய டாக் ஓடுது. இப்ப வர்ற பதினஞ்சாம் தேதி அதுவும் வருமானதே தெரியல.
இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாரு, நீர் மூவாயிரம் வேணாலும் கொடுத்துருக்கணும்.
ம். ம். கொடுக்கணும்ல.
பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்துருக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் அவங்க என்ன பண்ணல அப்படின்னு பார்த்தோம்னா, பொங்கலுக்குன்னு பார்க்கும்போது வந்து அது ஜீரோ மாதிரி இந்த தடவை வந்து வாய்ப்பு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ அது ஆயிரம் ரூபா கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
ம்.
நாலு வருஷம் கொடுத்துட்டு இப்போ கொடுக்கலன்னா என்ன நினைப்பாங்க?
ம்.
ஐயோ பொங்கலுக்கு ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில்.
ம். அதுவும் தேர்தல் நெருங்குற காலகட்டத்தில் மொத கொடுத்தது கூட ஓகே. இப்போ தேர்தல் நெருங்குற காலகட்டத்தில் கொடுக்கல அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை உண்டாக்கும்ல மக்கள் மத்தியில்.
ஆயிரம் ரூபா சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா இன்னும் வந்து மக்கள் அந்த பெண்கள் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்ப்பு இருக்குது.
ம். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் மையப்படுத்தி தான் வந்து தொங்கு சட்டமன்றம் வரும் அப்படின்ற மாதிரி பேசுகிற மாதிரி.
வீட்டில் நிறையா விஷயங்கள் நான் வந்து பார்த்தோம்னா ஒரு சாதாரண மக்கள் வந்து அஃபெக்ட் ஆகிறது வந்து இப்போ பொங்கலுக்கு எது ஆயிரம் ரூபா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபா கூட கொடுத்தா கொடுத்தா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கிராமப்புறங்களில் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா பெண்கள்கிட்ட தான் அந்த பணம் போய் சேருது, ஆண்கள்கிட்ட போய் சேர கிடையாது.
ம். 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 ம்.
ரேஷன் கார்டு அவங்க இது பண்ணுறாங்க.
ம். ம்.
அவங்க தான் வீட்டில் இருக்க நல்லது கெட்டதை பார்க்கக்கூடியது பெண்கள் தான்.
இப்போ நீங்கள்
அவங்க அஃபெக்ட் பண்ண அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
ம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கிராமப்புற மக்களுடைய வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்குற மாதிரி இருக்குது.
நமக்கு வந்து ஏமா ம்
நான் இன்னொன்று சொல்லவா, ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம்.
ம் ம்
ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தாறுன்னு கொண்டு வந்தாங்க. இந்த ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தாறு அரசாணை என்ன அப்படின்னா, துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு வந்து சென்னை வெள்ளத்தில் முங்கிருச்சு அப்படின்னா அதை காப்பாற்றுற முதன்மையான பணியில் வந்து முன்கள பணியாளர்களாக முன்னாடி நிற்கிறதே யார் பார்த்தோம்னா தூய்மை பணியாளர் தான்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அவங்க எல்லாத்தையுமே தனியாருக்கு தாரை வார்க்கும் விதமாக தன்னுடைய ரைட்ஸை வந்து கவர்மெண்ட்டை கேட்காம போய் வந்து ஒரு தனியார்ட்ட வந்து தொங்கி நிற்கிற மாதிரி அந்த ஒரு சூழலை உருவாக்குகின்ற ஒரு அரசாணை தான் நூற்றி ஐம்பத்தி ஆறு. இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க, அரசாணை நூற்றி ஐம்பத்தாறு ரத்து பண்ணுங்க, இந்த அரசாணை மூலமாக இந்த ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தனியாருக்கு தாரை வாக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் எந்த டிமாண்டும் கேட்க முடியல, அவங்க டோட்டலாக வந்து போனஸ் கொடுக்கறது கிடையாது, எதுவுமே கொடுக்கறது கிடையாது.
ஆமாம்
ஆனால் சட்டப்படி தான் ஈட்டுகின்ற அந்த லாபத்துல இருந்து ஒரு பங்கை எடுத்து தொழிலாளர்களுக்கு செலவு பண்ணணுன்ற மாதிரி சட்டங்கள் இருக்குது. ஆனால் அவங்க பண்ணுறது கிடையாது. அதனால் இந்த நூற்றி ஐம்பத்தாறு ரத்து பண்ணுங்க. ரெண்டாவது, வாரிசு பணி வந்து கிடையாது. வாரிசு பணி மீன்ஸ் என்னன்னா துப்புரவு இல்லை மட்டும் கிடையாது, அந்த ஸ்ட்ரக்சர்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையா, அதில் அதில் வந்து நிறைய போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா, தூய்மை பணியாளர் தவிர்த்து சூப்பர்வைசர் போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா, அது முதற்கொண்டு வாரிசு பணி கிடையாது.
ஆ ஆமாம் ஆ
இந்த எல்லாத்தையுமே வந்து நூற்றி அரசாங்கம் நூற்றி ஐம்பத்தாறு வந்து ரத்து பண்ணுது.
இதுக்காக யாரு சட்டமன்றத்தில் பேசினது?
அது இதுக்கு சட்டமன்றத்தில் வந்து சிந்தனை செல்வன் பேசியிருக்காரு, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ வந்து பேசியிருக்காரு.
அப்போ துப்புரவு பணியாளருக்காக வந்து தமிழ்நாட்டிலே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசியிருக்காருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் சன்னல்
கண்டிப்பா இது வந்து இது வந்து இவங்களுடைய வாக்குகளை கூட பிரதி தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து சட்ட தொங்கு சட்டமன்றம் வருன்ற மாதிரி கூட ஒரு டாக் வந்து ஓடிக்கு இருக்குது. அந்த ஆர்டிகல் கூட அது கூட எழுதியிருந்தாங்க அவங்க.
அதில் பெரிய அஃபெக்ட் என்ன ஒரு விஷயம்டா, திடீர்னு மரணம் ஆயிடுறாங்க.
ம் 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 ஆ ஆ ம் ம்
இன்னமும் வந்து மலம் மனிதனை அள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்றளவு அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடைமுறையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமாம் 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 ஆ ஆ
ஆமாம், இது தடுப்பதற்கு எந்த சட்டமும் கொண்டு வரல.
ஆமாம். நீங்கள் அரசாங்கத்தின் ரீதியாக அரசு ஊழியர்களாக இருக்கின்ற பொழுது அவங்க வந்து இறந்துடுறாங்க, ஒரு வேளை பணியின் போது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்கும். ஆனால் தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறப்ப இறந்துட்டாங்க அப்படின்னா அரசாங்கம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாது இல்லையா?
ஆமாம்,
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மையப்படுத்தி தான் நூற்றி ஐம்பத்தாறு ரத்து பண்ண சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இவங்களுக்கு நிற்குன்றதை பார்க்க முடியும்.
இப்போ இதுல இருந்து நீ என்ன சொல்ல வரேன்னா, துப்புரவு பணியாளருக்கு குறைந்த ஒரு குறைந்த போது அவங்களுடைய வந்து பாதிக்கப்படுகிற போது அவங்க பயனடைகிறதுக்கான ஒரு செயல் திட்டம் ஏன் திமுக கொண்டு வரல அப்படின்றதான் நமக்கு தோணுது.
ம்
இதில் வந்து ஏன்டா வந்து பார்த்தோம்னா, நான் வந்து மூணு புள்ளி அஞ்சு சத அந்த மூணு சதவீதம் இட உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி மாறுதட்டி பேசினாலும் கூட அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் வந்து துப்புரவு பணியாளராக இன்னைக்கு பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட அந்த பெரும்பான்மை மக்களுக்கான ஒரு இதை வந்து இந்த சமூக இந்த கட்சி செஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கு.
ஆ ம் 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 ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படை வாழ்வாதாரம் தானே முக்கியம்.
கண்டிப்பாக.
அதில் வந்து அவங்க வந்து ஜீரோவில் இருக்காங்க அப்படின்றத வந்து நமக்கு இதன் மூலமாக தெரியுது.
ம் ம் ம்
அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதெல்லாம் சரி செய்தால் தான் அதை பேலன்ஸ் பண்ண முடியும்.
ம் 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 கண்டிப்பாக.
ஆனால் இதெல்லாம் கண்டும் காணாமல் இதெல்லாம் ஒரு பட்டியல் சமூகம் தானே, நம்ம கடைசியாக நமக்கு தானே ஓட்டு போட போகிறாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கிறது.
ம் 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 ம்.
ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
அதான் கிராமப்புற மா கிராமப்புற ம- மக்கள் அப்படின்ற ஒரு கிரைட்டீரியான்னு வர்றப்ப அதில் வந்து ஒரு சில வாக்குகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
இந்த தாலிக்கு தங்கம், இன்னும் நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயத்தில் வந்து பின்னடை அடைஞ்சிட்டாங்க பொங்கல் காசு அப்படின்ற மாதிரி.
ம் பொங்கல் காசு. ஆ
அதே மாதிரி ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஆறு, அரசாணை நூற்றி ஐம்பத்தி ஆறு, அந்த அரசாணை விஷயத்துலையும் துப்புரவு பணியாளர்களுடைய வாக்குகளையும் கூட சிதறடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி இன்னும் கூட இன்னும் ஒரு சில கிரைட்டீரியால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வாக்கை தக்க வைப்பதில் சிக்கல் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் எடுத்துங்க, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். நம்ம அந்த தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள் ஐநூறு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வாக்குற விஷயம், அது எல்லாமே சமூக வலைத்தளங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த இணையதள நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம், அவங்க வந்து ஒரு தவறாக ஃப்ரேமிங் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அடியாட்கள்.
தவறாக ஃப்ரேமிங்னா என்னென்னா, அதாவது நாங்கள் எங்கேயுமே தத்து கொடுப்போன்ற மாதிரி நாங்கள் சொல்லவே இல்லை.
ஆமாம்,
ஏங்க நீ தத்து கொடுப்பீங்கன்னு சொல்லவே இல்லை. ஆனால் வந்து நேஷ்னல் நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டிங்கை அவங்க மூலமாக பயன்படுத்துறதானே இங்கே சிக்கல்.
அதுதான் நான் இன்னொரு கேட்குறேன்.
ஆ அப்போ இதை வந்து பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பேசினார் போல, ஆமாம், எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு.
ஆ ஆமாம் ஆமாம்,
அதுக்கு வந்து பாலகிருஷ்ணன் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய வாக்குகள் சிதறடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. நீ எனக்கு உரிய மரியாதை,
சங்கின்ற மாதிரி சங்கின்ற மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுதான், நீ எனக்கு உரிய மரியாதை கொடுத்தா நான் உனக்கான விஷயமா வந்து பண்ணுவேன் நான்.
நான் அதுக்கு ஒரு சின்ன ஒரு கொஸ்டின், ஒரு அதிகாரியாக இருக்கட்டும் மினிஸ்டராக இருக்கட்டும், நான் என்ன கேட்குறேன், தனியாக தார வாக்க மாட்டேன்றேன்.
ம் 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 ம்
அரசு பள்ளியில் கலைத்திருவிழா நடத்துகிறீங்க, கவர்மெண்ட் நடத்து அரசு பள்ளியில் கலை திருவிழா நடத்துறீங்க, சூப்பரான பங்கு ஒரு முடிவு.
ம் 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 ம்
ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை கொண்டு வர்றீங்க, மக்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க, சூப்பர் விஷயம்.
ம் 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 ம்
ஆனால் அந்த கலை திருவிழா வந்து ஏன் அரசு பள்ளியில் நடக்காமல் தனியார் கல்லூரியில் நடக்குது?
ம் ஏன் ஏன் அரசு பள்ளியில் அரசு கல்லூரியில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லைன்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பங்கள் இருக்குது தோழர்.
நான் என்ன கேட்குறேன்டா, அரசு அர இல்லை இல்லை நான் என்ன இதில் நான் என்ன சொல்ல வரேன்,
அது உண்மை தோழர், அது உண்மை. நான் அதை சொல்லிடுறேன். அரசு அரசு கல்லூரிகளில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து சரியில்லை. நீங்கள் வந்து ஒரு நீங்கள் கல்லூரியினுடைய எக்ஸ்டர்ன் அந்த எக்ஸ்டர்னல் இருக்கு இல்லையா, அந்த புறத்தோற்றங்கள் இருக்கு இல்லையா, அந்த நீங்கள் அரசு கல்லூரியுடைய புறத்தோற்றத்தையும் இதுவே வந்து தனியார் கல்லூரியுடைய புறத்தோற்றத்தையும் பாருங்கள், ரெண்டுக்குமே வேரியன்ட் தெரியும்.
இப்போ நீங்கள் சொல்கிற
ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து மக்கள் மனதில் போயிடக்கூடாதுன்றக்காக தனியார் நடத்துகிறாங்க.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் கலை திருவிழா நடத்துகிறீங்க அப்படின்னா ஒன்று அரசு பள்ளிக்கூடத்தில் தான் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷனோ இல்லை ஸ்டேட் லெவல் காம்படிஷனோ நடத்தணும், அதுதான் வந்து கரெக்டு.
ம் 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 ம்
ஆனால் ஒரு தனியாரில் மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் போய் நீங்கள் ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா, ப்ரைவேட்டிட்ட ஒப்படைக்கிறீங்கன்னா அப்படின்னா அப்போ கவர்மெண்ட் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம் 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 அதான் ஆமாம் ஆமாம்.
அது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாத பள்ளிக்கூடங்கள் இல்லைன்னு தானே அர்த்தம். அதை ஏன் அந்த அரசு செய்யலை?
ம் ம்
ஒரு கலை திருவிழா திட்டத்தை உருவாக்கி நான் ஒரு மூணு வருஷம் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு, சிறப்பாக நடக்குது. அதை ஏன் கவர்மெண்ட் நடத்த மாட்டீங்க?
ம் ம்
ஏன் பிரைவேட்டை ஒப்படைக்கிறீங்க? ஏன் அரசு கல்லூரியை தேர்வு பண்ணி நீங்கள் ஏன் நடத்தக்கூடாது? இதெல்லாம் கேள்வி எழுப்புறோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் ஒரு அரசு கல்லூரி, ஒரு நாலு அரசு கல்லூரியை தேர்வு பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணக்கூடாதா?
ம் ம் ம்
நீ ஏன் தனியார்ட்ட ஒப்படைக்கணும்? அதுக்கு ஏன் ஃபண்ட் அலாட்மெண்ட் பண்ண மாட்ற?
ம் ம்
அப்போ கலை திருவிழாவே நீ தனியார் கல்லூரியை நம்பி இருக்கும்போது இதெல்லாம் பின்னாடி தனியார் மயமாகுதுன்னு ஒரு கேள்விக்குறி இருக்காதா?
ம்
அதைத்தான் பாலகிருஷ்ணன் நீ சொன்னா சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி சரி, இதெல்லாம் ஓகே. ஆனால் வந்து அந்த அந்த ஆர்டிக்கிளில் சொன்ன மாதிரி அந்த முக்கோண வடிவ ஆட்சி அப்படின்ற மாதிரி ஒரு சொல்கிறாங்களே.
ம்
ஸோ இது இது எப்படி இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு விஷயம் என்னண்டா, தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்தை பாருங்கள், படுகொலை ஏராளமான படுகொலை சம்பவம், நெல்லை மாவட்டமாக இருக்கட்டும், எத்தனை படுகொலை அட்ராசிட்டி நடந்திருக்கு.
ம் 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 ஆமாம். ஆ ஆ ம் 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 நாங்குநேரியில் கூட.
பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவனும் கூட நாங்குநேரி சம்பவமாக இருக்கட்டும், அதுக்கு பக்கத்தில் திருநெல்வேலியில் வந்து
ஆமாம். என்னை விட நீ எப்படா அதிக மார்க் எடுக்கலாம்னு போய் வெட்டினாங்க. ம் ம்
வெட்டினாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் பஸ்ஸில் உட்காந்து போக முடியாது ஒரு கிராமம், நம்ம பேசியிருக்கோம் ஆல்ரெடி.
ம் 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 ம்
பஸ்ஸில் உட்காந்து போக முடியாது, ஹோட்டலில் உட்கார முடியாது, தண்ணி கூட தெளிக்கக்கூடாதுன்ற வந்து குறிப்பாக வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட சம்பவத்தை வீடியோ நம்ம அந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணோம், நம்மளே பேசியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வீடியோ போட்டு நம்மளே பேசினேன்.
அதே மாதிரி இங்கே நம்ம பக்கத்தில் மதுரை மாவட்டத்தில் ஒரு இடத்துல வந்து இந்த அவனியாபுரம் பகுதியை நினைக்கிறேன், பெருங்குடி பகுதியில் வந்து நீ எப்படா உட்காந்துருக்கலாம், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாம்னு அவன் அவ்வளோ திமிராண்டு போய் விட்டுறேன்.
ம் ம் பெருங்குடி. ம் ம் ம்
இப்போ இவ்வளோ ஒரு ஒரு அட்ராசிட்டி வன்கொடுமை வந்து பட்டியல் சமூகத்தில் பயங்கரமாக நடந்திருக்கு.
ம் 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 ஆமாம். ம்
இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா என்னடா நமக்கான ஒரு சொல்யூஷன் இல்லையா, காலங்காலமாக நம்ம அடிச்சுக்கிட்டே இருப்பானா, நம்ம திமுக நமக்கு ஏதாவது பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ம் ம் ம்
அந்த நம்பிக்கை இல்லையே.
ம் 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 ம்
சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, இது எல்லாமே எப்படி எடுத்துக்கிறாங்க அந்த மக்கள், பட்டியல் சமூக மக்கள்.
ம் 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 ம்.
இது வந்து ஒரு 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 வந்து பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள ஒரு டவுட், நமக்கான பாதுகாப்பாக அந்த திமுக இருக்குமா?
இப்போ இதெல்லாமே அதிகார பகிர்வுகள் கொடுத்தாதான் வந்து கொஞ்சம் ஓரளவு கட்டுப்படுத்த முடியுன்ற மாதிரி அந்த மக்கள் மத்தியில் ஒரு உணர்வுகள் இருக்குன்ற மாதிரி சொல்லுவோம்.
இதெல்லாம் அவங்க ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கலாம், கம்யூனிஸ்ட் இருக்கலாம், என்ன மற்ற ஏனைய கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து கொடுத்தா இதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியும்.
ம் ம். ம், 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 ம்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு நம்ம கட்சிக்கு ஒரு அதிகாரம் கிடைக்குதுப்பா, நம்மளும் ஒரு நாலு பேர் மினிஸ்டர் ஆகிறாங்கப்பா, ஒரு விடுதலை சிறுத்தை ஒரு நாலு மினிஸ்டரு, கம்யூனிஸ்ட் ஒரு நாலு மினிஸ்டரு மினிஸ்டரு, அவங்க ஓட் பேங்கா மட்டும் பார்க்காம இப்படி அதிகாரத்தை பரவலாக்குவதன் மூலமாக வந்து சரி நம்ம அதுலேருந்து ஒருத்தர் மினிஸ்டர் வந்தால் நம்ம மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ ஒரு பாதுகாப்பு இருக்குன்ற ஒரு இந்த செயல் திட்டத்தை மூலமாக வந்து அதை காம்ப்ரமைஸ் திமுக பண்ணலாம்.
ம், ம், ம். ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். ம். ம், ம், ம்.
இதை செய்ய ஒருவேளை அப்படி செய்ய தவறல, வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர வாய்ப்பு இல்லை.
ம், ம். இப்ப இது இதுவரை இதுவரைக்கும் நம்ம பேசின அந்த மைனஸான விஷயங்கள் ஃபுல்லாமே ஆ, இது
இன்னும் முக்கியமான விஷயம், மிகப்பெரிய விஷயம் வந்து இந்த அரசு கேந்திரத்தை இயக்குவது யார், அரசாங்கத்தை இயக்குவது யார்?
ம், ம், ம். ம், ம்.
அரசு ஊழியர்கள்.
ஆமா.
அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இந்த நாலு வருஷத்துல இல்லை.
ம், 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 ம். ம்.
அதாவது டிஏ கூட வந்து ஒரு டிஏ ஒரு அரசு ஊழியருக்கு டிஏ எல்லாம் இருந்துச்சு பல்வேறு ஸ்ட்ரக்சர்ல.
ஆ. ம், ம், ம்.
இவங்க வந்த பின்னாடி பல்வேறு டிஏ எல்லாம் தூக்கி விட்டாங்க, எடுத்து விட்டாங்க.
ஓஹோ! ம், ம், ம்.
இப்படி இழப்பீடு தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கு அரசு ஊழியர்களுக்கு.
ஆமா. இப்ப கூட சமீபத்தில வந்து அரசு ஊழியர்களுடைய அந்த கூட்டமைப்பு வந்து பேசுனாங்க. நாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்த தருவோம் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. இப்ப கூட சமீபத்தில.
அது கூட விடுங்க, ஒரு கல்லூரில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, உனக்கு தமிழ்நாடு சிஎம் கலந்துருக்காருங்க, கருப்பு இதை போடக்கூடாதுன்னு அதை நீங்க சொன்னா தெளிவா சொல்லுவீங்க.
ம். ஆ. ஆமாமா. அதாவது ஒரு கல்லூரியில ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அதுல முதலமைச்சர் அவர்கள் கலந்திருந்திருக்காரு. அதுல வந்து ஏற்கனவே இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் சம்மந்தமா நீதி கிடைக்காம இருக்கு இல்லையா?
ஆமா
அப்ப யாரும் கருப்பு கொடி எதுவும் காட்டிறக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக, பெண்கள் போட்டிருந்த அந்த கருப்பு ஷால் இருக்குல்ல துப்பட்டா, அத போட்டு வராதீங்கன்னு சொல்லி புடுங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஆமா.
அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் குடுத்து விட்டுருக்காங்க. ஆ பெண்களுடைய உரிமைய பத்தி பேசுகின்ற ஒரு இயக்கம், பெண்கள் வந்து சமமா இருக்க வேண்டும் என்று பேசுகின்ற இயக்கம். ஆனா, நீ கருப்பு கலர் துப்பட்டா போடாத அப்படின்ற மாரி புடுங்கி வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த துப்பட்டா அவங்க எதுக்கு போட்டு வராங்க? துப்பட்டா எதுக்கு போட்டு வராங்க?
இப்ப இது
அந்த துப்பட்டாவ நீ போட வேணாம்னு சொல்லி புடுங்கி வச்சாங்கன்னா, அப்ப வந்து மாற்றா வந்து துண்ட குடுத்து நீ போட்டுக்கன்னு சொல்லுவாங்களா? அதுவும் பண்ணவே இல்ல.
இப்ப இன்ன இதுல ஒரு விஷயம் என்னன்னா, சிறுபான்மை சிறுபான்மை மக்கள் வந்து திமுக வந்து ஒரு சமூக நீதி அரசு நம்பிக்கை இருந்துச்சு.
அப்ப இது ஏதோ ஒரு நீ சொல்ற மாரி பெண்
இந்த துப்பட்டா மேட்டரை கூட வந்து தெரி வெளியே போயிருச்சு.
ம். ம்.
ஆனா ஊடகங்கள் பத்திரிகை எல்லாமே இன்னைக்கு வந்து திமுகவுடைய பெரும்பான்மை சார்ந்தா இருப்பதனுடைய விளைவா வந்து அந்த செய்தி போல.
ம், ம்.
ஆனா அந்த செய்தி போனா என்ன ஆகும்?
ம், ம்.
சிறுபான்மையுடைய வாக்கு வந்து சரியும்ல.
ம். கண்டிப்பா. ஆ, ஆ. ம்.
இந்த சம்பவம் தான் நமக்கு பெரிய அதிருப்தி ஏற்படுது. நான் இந்த முக்கோண ஆட்சி எதுக்கு வரும்னு சொன்னோம் அப்படின்னா, இவ்வளோ நான் எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்த கொஞ்சம் கொஞ்சம் சொல்கிறோம்.
ம். ம், ம். ம், ம், ம்.
ஆனால் இது மாதிரி நூறு விஷயங்கள் சொல்ல முடியும்.
ம், ம், ம்.
ஆனால் நாங்கள் அந்த அளவுக்கு டீப்பாக போகல. அவ்வளோ டீப்பான விஷயங்கள் இருக்குது, அதான் நாங்கள் சொல்ல விரும்பலை.
ம், ம். அதாவது ம். அதாவது இப்ப சாதி ஒழிப்பு காலத்துல இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து நம்ம வந்து தீர்வுகள் எட்டப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டே விஷயம் தான்.
ஏன்?
ஒண்ணு சாதி ஒழிப்பு காலத்துல வந்து தீர்வுகள் எட்டப்பட வேண்டும்.
ஆமாம்,
ரெண்டாவது வர்க்க பேத எதிர்ப்புகள் இருக்கு இல்லையா, வர்க்க பேத ஒழிப்புகள், அதில் வந்து தீர்வு எட்டப்பட வேண்டும். அப்போ சாதி ஒழிப்பு களத்தில் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சி எதுனா அது விடுதலை சிறுத்தை கட்சி தான். அப்போ விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் நீங்கள் ஒரு அங்கங்கள் கொடுக்குறப்ப அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுமே அந்த ஒரு முனையில் ஒரு முனையாக இருக்கின்ற பொழுது நமக்கான தீர்வுகள் எட்டப்படும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து நினைப்பாங்க. ரெண்டாவது வர்க்கபேத எதிர்ப்புகள் வர்றப்ப அந்த வர்க்கபேத எதிர்ப்புகளுமே கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க இல்லையா, அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே இந்த முக்கோண வடிவத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு முனை கொடுக்குறப்ப அந்த அதிகார பகிர்வுகள் ஒரு முக்கோண வடிவ ஆட்சிகள் கொடுக்குறப்ப அதற்கான தீர்வுகள் எட்டப்படும் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை வரும்.
ஆமாம்,
ஸோ அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பை தான் நோக்கி தான் போகுன்ற மாதிரி தான் பார்க்க முடியும்.
ட்ரையாங்கிள் ஷேப்பில் வர்றது காரணம் என்னன்னா, சாம்சங் பிரச்சனை நடந்துச்சு, அதை வந்து கந்துடை மாதிரி பண்ணிட்டாங்க.
ம் ஆமாம், அதை தான் சொல்கிறேன். ஆ இல்லை இல்லை சாம்சங் போராட்டத்துலலாம் வந்து இது ஏற்றுக்கவே முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு பத்தொம்போதின் அடிப்படையில் ஒரு அலு ஒரு தொழிற்சங்க தொ- தொழிற்சாலைகளில் வந்து கொடி வைத்துக் கொள்வதற்கு, சங்கம் அமைத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்குது.
ஆமாம்
இது இது நேஷனல் லெவலில் இருக்கிற எம்ப்ளா எம்ப்ளாயீஸுடைய பாலிசி இருக்கு இல்லையா, நேஷனல் இன்டர்நேஷனல் லெவலில் எல்லா நாடுகள்லையுமே இருக்கிற எம்ப்ளாயி பாலிசியின் அடிப்படையில் கூட ஒரு தனியார் நிறுவனங்களில் சங்கம் அமைத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்குது.
ஆமாம்.
ஆனால் ரொம்ப சிம்பிளாக யாருமே படிக்காத நபர்கள் மாதிரி அதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை முதலமைச்சரே சொல்லிட்டு போனார்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் சிஎஸ்ஆர் ஃபண்டு சம்மந்தமாக
நீங்கள் சொன்ன நம்ம ஆமாம் சிஎஸ்ஆர் கார்ப்பரேட் என்ன அது கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கல்வி நிறுவனங்கள்லேருந்து அதிக லாபம் ஈட்டி அதுலேருந்து ரெண்டு பர்சன்ட் மூலமாக வந்து நாங்கள் வந்து அரசு பள்ளி இருக்க ஐநூறு நாங்கள் எடுத்து தத்தெடுக்கிறோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ ஃப்ரேம் பண்ணி ஃபீஸ் வாங்குவாங்க?
ரெஸ்பான்சிபிலிட்டி. ம் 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 ஆ, லாபம் ஈட்டுறதுன்னு வர்றப்பயே அதில் உள்ள ஊழல் இருக்குன்ற மாதிரி தான் எடுத்துக்கிற முடியுன்ற தோணியில் அவர் சொல்லியிருந்தார், நம்ம சொல்லலை.
அப்போ எஜுகேஷனில் எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குன்றதை நம்ம அதில் சொல்கிறோம்.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் முக்கோண ஆட்சி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ பெரிய சிக்கலில் வந்து பார்த்தோம்னா ஏடிஎம்கே கூட ஏதாவது செய்ய மாட்டாங்களா, எடப்பாடி ஏதாவது செய்வாரா அப்படின்ற ஒரு ஒரு தாட் ஓடுது.
ம் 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 ம்.
விஜய் ஏதாவது செய்ய மாட்டாரா, புது ரத்தமாக இருக்காரு, அவர் அஞ்சு கொள்கையை வேற சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தோம்னா ஒரு சமூக நீதிக்கான ஒரு திராவிடத்தோட சித்தாந்தத்தை விஜய் உள்வாங்கியிருக்காரு அப்படின்றதுனால அதனால வந்து அவர் கூட வந்து இந்த தனி மெஜாரிட்டியை உடைக்கிறதுக்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கிறது, எடப்பாடிக்கு வாய்ப்பு இருக்கிறது.
அவர் எடுத்துட்டாருன்ற மாதிரி தான் பார்க்க முடியும். ம் ம் ம்
அதனால வந்து யார் ஆட்சிக்கு வர்றாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் ம்.
அப்படி அந்த அந்த சுச்சு சுச்சுவேஷன்ல அண்ணன் Thirumavalavan கூட முதலமைச்சரானாலும் ஆட்சி அவன் அல்ல.
அதான் அதை மையப்படுத்தி தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா முக்கோண வடிவ ஆட்சின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. நான் அந்த ஆர்டிகல் ஃபுல்லாக படித்தேன்.
ஆமா, ம்
அதை மையப்படுத்தி அவங்க வந்து முக்கோண வடிவ ஆட்சி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து வர்க்கபேத எதிர்ப்பும் சாதி ஒழிப்பும் தான் வந்து ஒரு சமுதாயத்தினுடைய தீர்வுகள் எட்ட முடியும். இது ரெண்டு மூலமாக தீர்வு எட்ட முடியும்.
கனிம வளத்தை சூறையாடக்கூடாது தலைவா, மெயின் பாயிண்ட்.
ஆமாம், அதாங்க, அது ஃபுல்லாமே இது தானே வருது, வர்க்கபேத எதிர்ப்பு தானே வருது அது ஃபுல்லாமே.
இந்த இப்போ கூட அந்த மதுரையில் வந்து டங்ஷனில் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி சூழல் இருக்குது. இந்த மாதிரி கனிம வளங்களில் வந்து அங்கங்கே கை வைப்பது மூலமாக வந்து மக்கள்கிட்ட பின் அடைவை சந்திச்சிருக்காங்க.
ம் ம். இல்லை, அது கூட வந்து திமுக தீர்மானம் போட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து எதுவும் பண்ணி குறை சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் சாதி ஒழிப்பும் வர்க்கபேத ஒழி வர்க்கபேத எதிர்ப்புகள் மட்டும்தான் வந்து ஒரு மனித சமுதாயத்தில் தீர்வுகள் எட்டித்தர முடியும் அந்த அந்த கொள்கை மூலமாக. ஸோ அந்த கொள்கையை தக்க வைக்கிறதாக இருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அதிகார பங்கீடுகள் தரப்பட வேண்டும். அந்த அதிகார பங்கீடுகள் தந்தாங்க, தங்களுடைய த தவறை உணர்ந்து தந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் ஆட்சி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அந்த ஆர்டிகல் எழுதியிருந்தாங்க.
குறைந்தபட்ச செயல் திட்டம் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
இருக்கிறாங்க. நான் சொல்லலைங்க, அந்த ஆர்டிக்கலை சொல்லியிருந்தாங்க, அதை நான் சொல்றேன்.
சரி ரைட், அப்படி எடுத்துக்கோ.
சரியா? ஸோ பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி அமையுன்றதை பார்ப்போம். தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு களத்தை அமைத்து அதற்கான தரவுகள் எல்லாமே தொடர்ச்சியாக பகிர்வோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.